إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விசுவாசிகளின் அன்னையர்களில் ஒருவரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிலநடுக்கம் பற்றி கூறிய அதிர்ச்சியான ஒரு செய்தி என இலங்கை கலாநிதி ஒருவர் ஒரு விடயத்தை கூறுகின்ற போது இவ்வாறு அவர் முன்வைக்கின்ற அந்த விடயம் அது பற்றிய அறிவிப்பு பலவீனமானதா அல்லது இட்டுக்கட்டப்பட்டதா? அதே போன்று அந்த நிலநடுக்கம் பற்றிய விடயத்தை கூறுவதற்கு முன்னால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்ற, ஒரு பெண் தனது கணவன் அல்லாதவரின் வீட்டிலே ஆடைகளை களைவது என்பது மிகப்பெரிய குற்றம் என்பதை கூறுகின்ற இந்த விடய இந்த வார்த்தைகளின் கருத்து, அதாவது கணவன் அல்லாதவர்களின் வீடுகளில் ஒரு பெண் ஆடையை களைவது என்பது அவளது ஆடையை மாற்றுவதை குறிக்குமா அல்லது வேறு கருத்து கொண்டதா என்று இரண்டு கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளன. முதலிலே இந்த அறிவிப்பு என்பது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி என ஹதீஸ்கலை அறிஞர்களில் ஒருவரான இமாம் ஜஹபி போன்றவர்கள் நினைக்கும் அளவிற்கு ஒரு மோசமான செய்தி. ஆனால் இது உண்மையில் இட்டுக்கட்டப்பட்டதா என கூறினால் அதற்கு சான்று கிடையாது. இதிலே இடம்பெறுகின்ற நுஐம் பின் ஹம்மாத் என்ற அறிவிப்பாளர், இவர் பற்றி பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன. இவை அனைத்தையும் தொகுத்து ஒரு நடுநிலையான முடிவிற்கு வருகின்ற ஒரு சிலர், இவர் மிக அதிகமாக தவறிழைக்கக்கூடிய ஒருவர் என்ற விமர்சனத்திற்கு வருகின்றார்கள். அதே நேரம் ஒரு சிலர் இந்த அறிவிப்பாளரை கான யபஉல் ஹதீஸ் ஃபி தக்வயத் சுன்னா வ ஹிகாயத் அன் உலமா, இந்த மனிதர் சுன்னாவை உறுதிப்படுத்துவதற்காக நபியின் பெயரால் போலியான செய்திகளை இட்டுக்கட்டக்கூடியவர் என்ற விமர்சனம் இவர் மீது இருக்கின்றது. அதே நேரத்தில் உலமாக்கல் பற்றிய விடயங்களிலே சில பொய்கள் இவர் கூறியிருக்கின்றார் என்ற விடயங்களும் இவர் மீது குற்றமாக சுமத்தப்படுகின்றன. எப்படியோ இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தி என்பது ஊர்ஜிதமான விடயம் அல்ல. அதே நேரத்தில் இட்டுக்கட்டுகின்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட இந்த நுஐம் பின் ஹம்மாது வழியாகத்தான் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. இவருடைய பல்வேறு அறிவிப்புகளையும் அலசுகின்ற போது இவர் மிக மோசமான நபர்களிடமிருந்து செய்தியை அறிவிப்பது என்பது ஊர்ஜிதமான விடயம். அதனை தாண்டி இங்கே முன்வைக்கப்பட்ட இந்த செய்தி என்பது இது ஒரு குறை மட்டுமல்ல, பல்வேறு குறைகளை கொண்ட எந்த விதத்திலும் ஏற்பதற்கு தகுதி அற்ற ஒரு செய்தி என்பதை இதனை அலசுகின்ற போது நாம் அறிய முடியுமாக இருக்கின்றது. ஆகவே சுருக்கம், இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்டது என்று நாம் உறுதியாக கூறிவிட முடியாது. அதே நேரம் இமாம் தஹபி அவர்கள் கூறியது போன்று இட்டுக்கட்டப்பட்டது என நினைக்கும் அளவிற்கு மிக மோசமான தரத்தில் ஒரு பலவீனமான, பலவீனம் என்பது பல்வகையானது, சாதாரண பலவீனம் அல்ல, பல்வேறு பலவீனங்களை கொண்ட ஒரு மிக மோசமான, எந்த விதத்திலும் நம்ப முடியாத ஒரு செய்தி என்பதே இதன் உண்மையாகும். அதே நேரத்தில் இந்த செய்தியில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாக ஆரம்பத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள விடயம் இது ஏனைய ஹதீஸ்களிலே சஹீஹான ஒன்றாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுதான் பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒரு பெண் தன் மீது உரிமையுள்ள தனது கணவனை தவிர வேறு ஒருவரிடத்தில் ஆடையை களைவதென்பதன் கருத்து இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட பெரும் பாவங்களில் ஒன்றான விபச்சாரமும் அதனோடு தொடர்புபட்ட உரிமை இல்லாதவர்களுக்கு தனது உடம்பை காண்பிப்பது என்பது கருத்தாகும். அது அல்லாமல் ஒரு பெண் தன் கணவனுடைய வீடு அல்லாத உதாரணமாக உறவினர்கள், நண்பர்கள் வீடுகளுக்கு சென்றிருக்கின்ற போது வழமையாக ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு இருக்கின்ற தேவை ஆடை மாற்றுதல் என்பது. அதே போன்று இந்த பெண்ணும் ஆடையை மாற்றுவாள் என்றால் அது தடுக்கப்பட்டதாக புரிந்து கொள்வது மிக தவறானது, பிழையானது. கணவன் அல்லாதவரின் வீட்டிலே ஒரு பெண் ஆடையை களைவதென்பது தனக்கு தடுக்கப்பட்ட அந்நிய ஆண்களின் முன்னால் உடலின் ஒரு பகுதியோ அல்லது ஒட்டுமொத்தமாக தன்னை அனுபவிப்பதற்கு விபச்சாரம் போன்ற பெரும் பாவங்கள் வரைக்கும் இதனை செய்வதைத்தான் இந்த ஹதீஸ்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மோசமான, இது நரகமிட்டுச் செல்லுகின்ற குற்றச் செயல்கள் என்பதைத்தான் அந்த ஹதீஸ் கூறுகின்றதே ஒழிய, ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படுகின்ற அவ்வப்போது உடைகளை களைந்து மாற்றுவது, மலசலம் கழிக்கின்ற போது ஆடைகளை ஆற்றுவதற்கு தேவைப்படுகின்ற விடயங்கள், அதுபோன்ற விடயங்கள் தவறானது என வஹியின் மூலம் பேசுகின்ற நபி அவர்கள் ஒருபோதும் அதனை கூறவும் இல்லை, அதன் கருத்தும் அது கிடையாது. தனது உடலை மறைக்க வேண்டியவர்களுக்கு முன்னால் முறையாக மறைக்க வேண்டும். அதில் ஒரு சிறு பகுதி உட்பட மொத்தமாக தன்னை கணவன் அல்லாத ஒருவருக்கு ஒப்படைத்தால் அது பெரும் குற்றம் என்பதைத்தான் அந்த உண்மையான ஹதீஸ் கூறுகின்றது. தேவைகளுக்கு ஏற்ப ஆடைகளை களைந்து மாற்றுவதை அது குறிக்க மாட்டாது என்பதே சுன்னாவின் வழிகாட்டலாகும்.